இன்றைய தொழில்நுட்ப உலகில் மிக முக்கியமான மற்றும் தீவிர வளர்ச்சி பெறும் துறையாக செயற்கை நுண்ணறிவு உருவாகியுள்ளது. இதன் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு, தொழிற்துறை சார்ந்த திறன்களை வளர்த்தெடுக்கும் நோக்கில் தளம் அமைப்பினால் பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஒரு நாள் செய்முறை செயலமர்வு தளம் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இச்செயலமர்வில் வளவாளர்களாக திரு. ஏ. ஜே. பிராங்க்ளின், வைத்தியர். சி. ஹயக்கிரீவன், திரு. கி. ஸ்ரீகாந்த் மற்றும் செல்வி. சு. சியானி ஆகியோர் கலந்து கொண்டு அமர்வை நடத்தியிருந்தனர். செயற்கை நுண்ணறிவு பற்றிய அடிப்படை விழிப்புணர்வு முதல் தொழில் மற்றும் வாழ்வியல் நெருக்கடிகளை எளிதாக்கக்கூடிய அதிநவீன செயற்பாடுகள் வரை பல்வேறு அம்சங்கள் விரிவாக விவாதிக்கப்பட்டன. கலந்து கொண்ட அனைவருக்கும் ஏஐ செயற்பாடுகளை பகுப்பாய்வு செய்து நேரடி செயல்படுத்தும் பயிற்சி வழங்கப்பட்டது. Audio Making, Presentation Making, Video Making என பல்வேறு விடயங்கள் பயிற்சி மூலம் விளக்கமளிக்கப்பட்டது.